ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய்பாபாவின் அஷ்டோத்தரத்தில் 10வது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி சர்வஜன பிரியாய நமக. சர்வஜன பிரியாய என்றால் எல்லா விதமான மக்களாலும் விரும்பப்படுகிறவர் என்று பொருள். சாய்பாபாவின் பக்தர்களை நாம் கவனித்து பார்த்தோமானால் ஒன்று புலப்படும். அங்கே ஜாதி வித்தியாசம் கிடையாது. அங்கு வருபவர் அவருடைய பக்தர்களாக இருப்பவர்களிடையே எந்த விதமான பேதமும் கிடையாது. ஜாதி மத வித்தியாசம் கிடையாது. வெவ்வேறு கோட்பாடுகளை கடைபிடிக்கிறவர்களும் அவருடைய பக்தர்களாக இருப்பார்கள். படித்தவர்களும் பக்தர்களாக இருப்பார்கள். பாமரர்களும் பக்தர்களாக இருப்பார்கள். பணக்காரர்களும் பக்தர்களாக இருப்பார்கள். ஏழைகளும் பக்தர்களாக இருப்பார்கள். இப்படி எல்லா விதமான பக்தர் மக்களாலும் விரும்பப்படுகிறவர் சாய்பாபா. அப்படிப்பட்டவரை நான் வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி சர்வஜன பிரியாய நமஹ.